அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய நண்பர்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் இன்றைக்கு ரமலான் மாதத்தினுடைய எட்டாவது நாள் நோன்பு நோற்றிருக்கின்றோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அதிகம் அதிகம் அமல் செய்வதற்கும், இரவு நேரங்கள் நின்று வணங்குவதற்கும், நம்முடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கும், அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இன்றைக்கு இரவில் ஓதப்படவிருக்கின்ற இன்ஷா அல்லாஹ் ஓதப்படவிருக்கின்ற ஒரு திருவசனம், அலா இன்ன அவுலியா அல்லாஹ் லா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். அலா அறிந்து கொள்ளுங்கள், இன்ன அவுலியா அல்லாஹ் அல்லாஹுடைய நேசர்கள், அல்லாஹுடைய வலிமார்கள், அல்லாஹுடைய நேசர்கள், லா ஹௌஃபுன் அலைஹிம் அவர்களுக்கு எந்த பயமும் இல்லை, வலாஹும் யஹ்சனூன் அவர்கள் கவலைப்பட மாட்டா கவலைப்படவும் மாட்டார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அல்லாஹுடைய நேசத்தை பெற்றுக்கொள்வதற்கு அருமையான வழி இந்த நோன்புடைய காலங்கள். ரமலான் மாதத்தில் நாம் நோக்கின்ற நோன்பின் மூலம் அல்லாஹுடைய நேசத்தை அதிகம் அதிகம் பெற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் நோன்பு வைத்திருக்கிறோமா இல்லையா என்பது படைத்த ரப்புக்கும் நமக்கும் மட்டுமே தெரியும். இதர அமல்கள் செய்தால் கூட அந்த அமல்கள் மற்றவர்களுடைய கண்களுக்கு தென்பட வாய்ப்பு உண்டு. ஹஜ் செய்யும் போது மற்றவர்கள் அதை பார்ப்பார்கள், தொழும்போது மற்றவர்கள் அதை பார்ப்பார்கள். ஆனால் நோன்பு மட்டும் பிரதானமான ஒரு வணக்கமான வணக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நோன்பு, இந்த நோன்பு நோற்றிருக்கிறோமா இல்லையா என்பது உண்மையிலேயே நாம் தண்ணீர் அருந்தாமல், உணவு உண்ணாமல், அதே போன்று இச்சைகளை கட்டுப்படுத்தி கொண்டு எல்லா வகையிலும் கட்டுப்பாட்டோடு இருக்கிறோமா இல்லையா என்பது படைத்த ரப்புக்கு மட்டுமே தெரியும். நோன்பின் மூலம் அல்லாஹ்வுடைய நேசத்தை அதிகம் அதிகம் பெற்றுக்கொள்ள முடியும். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், அல்லாஹ் கூறுவதாக கூறுவார்கள். இதற்கு ஹதீஸே குதுசின்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் சொல்றதா ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, மன் ஆதாலி வலியன் ஃபக்கத் ஆதன் துஹு பில் ஹர்பி. என்ன அல்லாஹ் சொல்றான், யார் என்னுடைய ஒரு நேசரை பகைத்து கொண்டானோ, எனக்கு அதாவது அல்லாஹுடைய நேசராக இருப்பவரை யார் பகைத்து கொண்டானோ, அல்லாஹ் சொல்றான் என்னுடைய நேசரை யார் பகைத்து கொண்டானோ, ஃபக்கத் ஆதன் துஹு பில் ஹர்பி, அவனிடத்தில் நான் போர் பிரகடனம் செய்கிறேன் அப்படின்னு சொல்றான். அவன் அவன் அவனை நான் சண்டைக்கு அழைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றான். வமாத்த கர்ரை வமாத்த கர்ரப இலைய அப்தி பிஷைஇன் அஹப்ப இலைய மிம்மஃப்தரல்து அலைஹி. அதாவது என் பக்கம் என்னுடைய அடியான் நெருங்க மாட்டான், எனக்கு நேசமான எதை கொண்டும் என்னுடைய அடியான் என்னை நெருங்க மாட்டான், அவன் நான் கடமையாக்கிய காரியத்தை செய்து செய்வதை விட, அதாவது என்னன்னு கேட்டால் நான் எந்த காரியங்களை கட்டாயமாக்கி இருக்கிறேனோ, உதாரணமாக நோன்பை நான் கட்டாயமாக்கி இருக்கிறேன், தொழுகையை நான் கட்டாயமாக்கி இருக்கிறேன், இது போன்ற நான் கடமையாக்கிய அமல்களை செய்வதின் மூலம்தான் என்னுடைய அடியான் என் பக்கம் நெருங்க முடியும். அப்ப அல்லாஹ் கடமையாக்கி எந்த அமல்களை செய்தாலும் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்து எல்லாம் என்ன சொல்றான், வமா யஸாலு அப்தி யதகர்ரபு இலைய பின் நவாஃபிலி ஹத்தா உஹிப்புஹு. அதாவது நஃபிலான அமல்களின் மூலம் அடியான் என்னுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொண்டே இருக்கிறான். நஃபிலான அமல்கள் இப்போ உதாரணமாக வந்து ஃபர்லு தொழுகிறோம், ஃபர்லு தொழுது முடிச்சோன்னா வேறு ஏதாவது நஃபிலான தொழுகைகள் இருந்தால் தொழுகிறோம். இப்போ அவ்வாபின் தொழுகிறோம், காலையில் லுஹா தொழுகிறோம், இஷ்ராக் தொழுகிறோம். இது மாதிரி நஃபிலான வணக்க வழிபாடுகள், நஃபிலான வணக்க வழிபாடுகளின் மூலம் அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். அதுக்கடுத்து அல்லாஹ் சொல்கிறான், அப்போ அல்லாஹ்வுடைய நேசம் கிடைச்சிருச்சுன்னு சொன்னால் அந்த மனிதனுக்கு என்னென்னால கிஃப்ட் கிடைக்குதுன்னு பாருங்க. அல்லாஹ்வுடைய நேசம் கிடைச்சிருச்சுன்னு சொன்னா அல்லாஹ் சொல்கிறான், ஃபைதா அஹ்பப்துஹு, அந்த அடியானை நான் நேசிக்க ஆரம்பித்து விட்டால், அந்த அடியான் அடியான் நான் நேசிச்சேன்னு சொன்னா, குன்து சம்அஹுல்லதி யஸ்மஉ பிஹி, அவன் அந்த அடியான் செவியுறக்கூடிய காதாக நான் ஆகிவிடுகிறேன். அல்லாஹ் வந்து காதா ஆயிடுறானா, அடியான் கேட்கின்ற காதாக நான் ஆகிவிடுகிறேன், அடியான் பார்க்கின்ற பார்வையாக நான் ஆகிவிடுகிறேன், அடியான் பிடிக்கின்ற கரமாக நான் ஆகிவிடுகிறேன், அடியான் நடக்கின்ற காலாக நான் ஆகிவிடுகிறேன் அப்படின்னு எல்லாம் சொல்றேன். எவ்வளோ அருமையான வாசகம் பாருங்க. அதாவது வந்து முதன் முதலாக ஃபர்லின் மூலம் அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அதற்கடுத்து நஃபிலின் மூலம் அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்று நஃபிலான வணக்கங்கள் மூலம் அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப நஃபிலான வணக்கங்கள் அதிகமாக செய்ய செய்ய எந்த அளவுக்கு சொன்னா அல்லாஹ் அதாவது நாம் பார்க்கின்ற செவியாக ஆகிவிடுகிறான், நாம் நாம் கேட்கின்ற செவியாக ஆகிவிடுகிறான், நாம் பார்க்கின்ற கண்ணாக ஆகிவிடுகின்றான், நாம் பிடிக்கின்ற கரமாக ஆகிவிடுகின்றான், நாம் நடக்கின்ற காலாக அல்லாஹ் ஆகிவிடுகின்றான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து அல்லாஹ் சொல்றான், இந்த இது மாதிரி ஒரு சூழ்நிலை அந்த மனுஷனுக்கு ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னா என்னிடத்தில் அவன் எதை கேட்டாலும் நான் அவனுக்கு கொடுப்பேன், என்னிடத்தில் அவன் பாதுகாப்பு தேடினால் அவனுக்கு நான் பாதுகாப்பு கொடுப்பேன். அப்ப பாருங்க, அப்ப அதுதான் இப்படிப்பட்டவர்கள் தான் அல்லாஹ்வுடைய நேசர்கள். இப்படிப்பட்ட ஒரு தன்மையை பெற்றுக்கொண்டவர் தான் அல்லாஹ்வுடைய நேசர்கள். அவர்களுக்கு தான் அல்லாஹ் என்ன சொல்றான், அலா அறிந்து கொள்ளுங்கள், இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்ஸனூன், அல்லாஹ்வுடைய நேசர்களுக்கு எந்த பயமும் கிடையாது, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப நம்ம அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்றுட்டோம்னா அல்லாஹ் அல்லாஹ்ட்ட நம்ம என்ன கேட்டால் அல்லாஹ் கொடுக்குறான். உதாரணமா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் சொல்லி காட்டுவாங்க. அதாவது வந்து ஒரு அடியான் வந்து அல்லாட்ட துவா செஞ்சான்னு சொல்லி சொன்னா எப்படின்றா ரெண்டு விஷயத்துக்காண்டி துவா செய்யக்கூடாது. ரெண்டு விஷயத்துக்காண்டி துவா செஞ்சு துவா செய்யாம மற்றபடி துவா செஞ்சான்னு சொன்னா அல்லாஹ் என்ன கேட்டாலும் கொடுக்குறான். இப்போ அதாவது வந்து உறவு முறையை பிரிப்பதற்காக வேண்டி, யா அல்லாஹ் எனக்கும் என் சகோதரருக்கும் காலத்துக்கும் ஆகக்கூடாது, அதே மாதிரி எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் காலத்துக்கும் ஆகக்கூடாது, நாங்கள் பேசவே கூடாது அப்படிங்கிற மாதிரி உறவு முறையை பிரிப்பதற்காக வேண்டி துவா செய்யக்கூடாது. அதே மாதிரி பாவகாரியத்திற்காக வேண்டி துவா செய்யக்கூடாது. இப்போ உதாரணமாக வந்து நான் ஒரு ஃபைனான்ஸ் ஆரம்பிக்க போகிறேன், அந்த ஃபைனான்ஸ் வந்து நல்லா செழித்து வளரணும் அப்படின்னு துவா செய்யக்கூடாது. மதுக்கடை ஆரம்பிக்க போகிறேன், பார்ட்னராக சேர போகிறேன், மதுக்கடையில் பார்ட்னராக சேர போகிறேன், இப்போ அது நல்லா வந்து ஓஹோன்னு இருக்கணும்னு துவா செய்யக்கூடாது. அப்போ அதாவது உறவு முறையை பிரிப்பதற்காக வேண்டி அல்லாவிடத்தில் கேட்கக்கூடாது. அதே மாதிரி வந்து என்ன செய்யக்கூடாது, பாவ காரியத்திற்காக வேண்டி துவா செய்யக்கூடாது. இந்த ரெண்டு அல்லாத காரியங்களுக்காக வேண்டி ஒரு அடியான் துவா செய்தால் அந்த அடியானுக்கு அல்லாஹ் தாலா அவன் கேட்டதை அப்படியே கொடுத்து விடுவான். இது ஒரு கட்டம். அல்லது என்ன செய்வான், ரெண்டாவதா அப்படி கேட்டதை கொடுக்கலன்னு சொல்லி சொன்னா அவனுக்காக வேண்டி மறுமையில் அதனுடைய நன்மை, அவன் என்னென்ன கேட்டானோ அதனுடைய நன்மையை ஃபுல்லாக மறுமையில சேகரம் செய்து வைத்திருப்பான், மறுமையில அல்லாஹ் கொடுப்பான். அப்படியும் இல்லையா, மூணாவது ஒரு வழி என்னன்னு கேட்டால் அவனுக்கு ஏற்படவிருந்த பலா முசீபத்தை அல்லாஹ் நீக்கி வைப்பான். இந்த மூணுல ஏதாவது ஒரு வழியில வந்து என்ன செய்வான், அல்லாஹ் என்ன செய்வான், நம்ம கேட்டதை கொடுத்துருவான். அப்ப நம்ம கேட்டதை கொடுக்கணும், கொடுக்குற அளவுக்கு நம்ம தகுதி உள்ளவங்களை ஆகணும்னா என்ன செய்யணும், முதன் முதலாக ஃபர்லின் மூலம் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ உதாரணமாக ஃபர்லுண்டா நான் ரமலான் மாதத்தில் நோன்பு வைக்கின்றோம், முப்பது நோன்புகளை வைக்க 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 ஃபர்லின் மூலம் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் நோன்பு வைக்கிறோம்டா ஏனோ தான் வைக்கக்கூடாது, அந்த நோன்புடைய சரியான ஒழுக்கங்களை பேணி நோன்பு வைக்கணும். அதற்கடுத்து ரமலான் அல்லாத காலங்களில் உதாரணமாக ஐயாமுல் பீத் பதிமூன்று பதினான்கு பதினைந்து இந்த நாட்கள் மா மாதம் மாதம் வைக்கக்கூடிய அந்த நோன்புகளின் மூலம், அது நஃபிலான நோன்புகள், நஃபிலான நோன்புகளின் மூலம் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்ளலாம். அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுவிட்டால் கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்தில் எந்த பயமும் இருக்காது, மறுமையில் என்ன ஏற்படுமோ என்று எந்த கவலையும் இருக்காது, உலகத்துடைய பயமும் இருக்காது, மறுமையுடைய பயமும் இருக்காது. அல்லாஹ் வந்து என்ன செஞ்சிருவான், அல்லாஹ் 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 நமக்கு அல்லாஹ் அல்லாட்ட வந்து நம்ம அப்படியே ருஜு ஆயிட்டோம்டா, அல்லாட்ட வந்து நம்ம அப்படியே திரும்பிட்டோம்னு சொன்னால் அல்லாஹ் வந்து உள்ளத்தில் எந்த பயமே இல்லாமல் வந்து என்ன செஞ்சிருவான், அதாவது வந்து நிம்மதி உள்ளவர்களாக அல்லாஹ் நம்ம ஆக்கி வச்சிருவான். மறுமையுடைய பயம் இருக்காதுன்னா அல்லாஹ்வுடைய பயம் இருக்கும். அல்லாஹ்வுடைய பயம் இருக்கிறதுனால மறுமையில வந்து அல்லாஹ் வந்து நரகத்தில் போட்டுருவான்னு பயம் இருக்கா, நம்ம சொர்க்கத்துக்கு போயிடும்னு நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும். இல்லாமல் அல்லாஹ் தாலா கேட்டதன்படி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.